எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Rusi O Rusi. இன்றைக்கி நம்ம ருசியோ ருசி சேனலில் பார்க்க போகிறது திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமியான கோகுலாஷ்டமி, கிருஷ்ண ஜெயந்தி, ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த புண்ணிய திருநாளன்னைக்கு மாலை நேரத்தில் நம்ம வீடுகளில் வழிபாடு அனைத்துமே செய்யக்கூடிய சமயத்தில் எந்த ஒரு விசேஷ தீபத்தை ஏற்றணும், அது மட்டும் இல்லாமல் இந்த மாலை நேர வழிபாடுகளில் இடம்பெற வேண்டிய முக்கியமான சத்தம் என்ன அப்படிங்கிறதுக்குண்டான அனைத்து விதமான தகவல்களை பற்றி தான் நம்ம இன்னைக்கு இந்த பதிவின் மூலிமா தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை எங்கேயுமே ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் எந்த ஒரு சின்ன தகவலையுமே நீங்கள் மிஸ் பண்ணாமல் தெரிஞ்சுக்க முடியும். இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணிடலாம். நிறைய பேருக்கு இந்த கிருஷ்ண ஜெயந்தி, கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு இருவேறு பெயர்களில் அழைப்பதற்குண்டான காரணம் தெரியாமல் இருக்கும். ஒரு சிலருக்கு தெரிஞ்சும் இருக்கும், தெரியாதவங்க இப்போ நான் சுருக்கமாக சொல்கிறேன், கேட்டுக்கோங்க. கிருஷ்ணர் அப்படின்னு சொல்லி பார்த்தாலே அவர் அவதரித்த நேரம் அப்படின்னு பார்க்கும் பொழுது இந்த ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் இணையக்கூடிய நன்னேரத்தில் வரக்கூடிய நள்ளிரவு நேரத்தில் தான் கிருஷ்ணர் அவதரித்தார் அப்படிங்கிறதால அந்த குறித்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லிட்டு அதற்குண்டான பூஜைகள் நடைபெறுவது அப்படிங்கிறது வழக்கமாக இருக்கும். அதே போல் கிருஷ்ணர் கோகுலத்திற்கு வந்த நாளை கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த நாள் பகலில் மக்கள் கொண்டாடுவது அப்படிங்கிறதும் ஒரு சில இடங்களில் வழக்கமாக இருக்குது. துவாபர யுகத்தில் தர்மத்தை நிலைநாட்டுவதற்காகவே கிருஷ்ண அவதாரமானது எடுக்கப்பட்டது. கிருஷ்ண அவதாரம் நிகழ்ந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். கோகுலாஷ்டமி அப்படிங்கும் பொழுது கிருஷ்ணர் கோகுலத்துக்கு வந்தடைந்த நாளை தான் கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லி கொண்டாடுறோம். இதை ஜென்மாஷ்டமி அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்படிங்கிற பெயர்களாலையும் குறிப்பிடுவாங்க. ஆவணி மாதத்தினுடைய தேய்பிறை அஷ்டமியும் ரோஹிணி நட்சத்திரமும் ரிஷப லக்னமும் இணைந்து வருவது அப்படிங்கிறது கிருஷ்ண ஜெயந்தியாவும், அதே ஆவணி மாதத்தில் வரக்கூடிய தேய்பிறை அஷ்டமி இரவு முழுவதுமே இருந்தது அப்படின்னு சொன்னால் அதை கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லி அழைப்பாங்க. சிவனை பிரதான தெய்வமாக கொண்டு வழிபடக்கூடியவங்க கோகுலாஷ்டமி அப்படின்னு சொல்லிட்டும், பெருமாளை பிரதான தெய்வமாக வைத்து வழிபடக்கூடியவங்க கிருஷ்ணருடைய பிறந்த நாளை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி கொண்டாடுவாங்க. இந்த வேறுபாடு என்ன அப்படிங்கிறதுக்குண்டான விஷயங்கள் ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு சொல்லி நினைக்கிறேன்.
இப்போ நம்ம இந்த பதிவில் மாலை நேரத்தில் வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது எந்த ஒரு குறிப்பிட்ட சத்தம் மற்றும் எந்த ஒரு குறிப்பிட்ட தீபத்தை நம்ம வீடுகளில் ஏற்றணும் அப்படிங்கிறத ஒன்றொன்னா தெரிஞ்சுக்கலாம். காக்கும் கடவுளான மகாவிஷ்ணுவனுடைய தசாவதாரங்களில் ஒரு அவதாரம் தான் கிருஷ்ணாவதாரம். இந்த கிருஷ்ணாவதாரத்தினுடைய நோக்கமே என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தர்மத்தை நிலைநாட்டணும் அப்படிங்கிறதுக்காகவும் அதே சமயத்தில் அசுரர்களை வதம் செய்யணும் அப்படிங்கிறதுக்காகவும் தான் இந்த ஒரு அவதாரமானது எடுக்கப்பட்டது. அதோடு மட்டும் இல்லாமல் இந்த கிருஷ்ணாவதாரத்தின் பொழுதுதான் கிருஷ்ணர் நமக்கு பகவத்கீதையை அருளினார் அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அப்படிப்பட்ட இந்த புனிதத்தன்மை வாய்ந்த கிருஷ்ணர் அவதரித்த நாளன்னைக்கு நம்ம வீடுகளில் கிருஷ்ணருக்குண்டான பூஜைகள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம வீடுகளில் அனைத்து விதமான வளங்களும் நிறைவதற்குண்டான அருளை கிருஷ்ணர் அருளுவார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
அதுவும் நமக்கு இந்த வருடம் வரக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது திங்கக்கிழமை நாளோடு சேர்ந்து வருது. பொதுவாகவே திங்கக்கிழமை அப்படிங்கிறதே கடன் முழுவதுமே கரைவதற்குண்டான ஒரு புண்ணிய அருளை பெற்றுத்தரக்கூடிய நாள் அப்படிங்கிற காரணத்தால் கட்டாயம் இந்த நன்னாளன்னைக்கு நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாடு முழு பலன்களையும் பெற்றுத்தரும். அதனால் இந்த வழிபாட்டுக்குண்டான முழு பலன்களையும் ஒருவர் பெறணும் அப்படின்னு சொல்லும் பொழுது இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு விசேஷ தீபத்தை கண்டிப்பாக மாலை நேரத்தில் வழிபாடு செய்யக்கூடிய சமயத்தில் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்துக்கலாம். நிறைய பொருட்கள் எதுவுமே தேவை கிடையாது. நம்ம வீட்டில் அன்றாடம் பயன்படுத்தக்கூடிய பொருட்கள், அதுவும் பூஜை சார்ந்த பொருட்களை மட்டும்தான் சொல்ல போகிறேன். அதனால் கவனமாக கேட்டு அதற்கேற்றாற் போல் செயல்படுங்க. ஒரு பூஜைக்குண்டான தட்டு எடுத்துக்கலாம். அந்த தட்டில் பச்சரிசி முழுவதுமே பரப்பிட்டு அந்த பச்சரிசிக்கு மேலே ஸ்ரீ அப்படின்னு சொல்லி எழுதுவது அப்படிங்கிறத செய்யணும். இதுக்கு மேலே ஒரு பெரிய மண் அகல், உங்கள் வீட்டில் உப்பு தீபம் ஏற்றுறதுக்காக பயன்படுத்தக்கூடிய அந்த மண் அகல் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த மண் அகலை வச்சுட்டு அதுக்குள்ளே நான் சொல்லக்கூடிய பொருட்கள் அனைத்தையுமே சேர்த்து நெய் விட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத செய்யணும். இந்த வழிபாடு அனைத்துமே நிறைவடையக்கூடிய சமயம் வரைக்குமே இந்த தீபம் எரியணும் அப்படிங்கிறதால தான் இந்த பெரிய மண் அகலை நான் எடுக்க சொல்லியிருக்கிறேன். முதல்ல சேர்க்க வேண்டிய பொருள் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா ஏலக்காய். நல்ல விதையோடு இருக்கக்கூடிய ஏலக்காயாக ஒன்று எடுத்துக்கோங்க. மணமோடு இருக்கக்கூடியதாகவும் இருக்கணும். விதை பகுதியை மட்டும் எடுத்து அதை முதல்ல சேர்த்துட்டு இது கூட ஒரு துண்டு பச்சை கற்பூரத்தை நுணுக்கி சேர்த்துட்டு இதுலேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 5 அப்படிங்கிற எண்ணிக்கையில் மிளகு சேர்ப்பது அப்படிங்கிறது செய்யணும். அடுத்ததாக 3 அப்படிங்கிற எண்ணிக்கையில் கிராம்பு, மொட்டோடு இருக்கக்கூடிய கிராம்பையும் சேர்த்துட்டு இதில் நீங்கள் சுத்தமான பசுனை சேர்த்து அதுக்குள்ளே நீங்கள் பஞ்சுத்திரி போட்டு தீபம் ஏற்றுவது அப்படிங்கிறத இந்த குறித்த நன்னேரத்தில் செய்யணும். இப்படி இந்த பச்சரிசிக்கு மேலே ஏற்றக்கூடிய விசேஷமான இந்த ஒரு தீப வழிபாட்டில் கண்டிப்பாக நமக்கு கடன் அனைத்துமே தீர்வதற்குண்டான புண்ணிய அருளானது கிடைக்கும். இல்லை எந்த ஒரு ஆசை நிறைவேறணும் அப்படிங்கிறதுக்காக இந்த கோகுலாஷ்டமி நாளின் பொழுது நம்ம வழிபாடு மேற்கொள்கிறோமோ, குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு சொன்னாலோ, இல்லை திருமண தடை விலகணும் அப்படின்னு சொன்னாலோ, எந்த ஒரு கோரிக்கையின் பலனாக இந்த தீபத்தை ஏற்றுறோமோ அந்த கோரிக்கை நிறைவேறுவதற்குண்டான அருள் பிறக்கும்.
அடுத்ததாக எந்த ஒரு சத்தம் நம்ம வீடுகளில் இந்த வழிபாட்டின் பொழுது இடம்பெறணும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கலாம். பொதுவாக நம்ம கிருஷ்ண பகவான் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அவருடைய கைகளில் இருக்கக்கூடிய ஒரு இசைக்கருவி அப்படின்னு சொல்லி பார்த்தா புல்லாங்குழல். பொதுவாகவே இந்த புல்லாங்குழலுடைய சத்தம் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுதே கேட்பதற்கு ரொம்ப ரொம்ப இனிமையாக இருக்கும், மென்மையாகவும் இருக்கும். அப்படி அந்த சத்தத்தை நம்ம மாலை நேரத்தில் கிருஷ்ணருக்குரிய வழிபாடுகள் அனைத்துமே செய்யும் பொழுது ஒலிக்க விட்டு பூஜைகள் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அந்த இடத்துல கிருஷ்ணர் எழுந்துருவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே இல்லை. அதுவும் கிருஷ்ணருடைய பாதங்களை வரைகிறோம், கிருஷ்ண பகவானுக்கு பிடித்த பக்ஷணங்கள் அனைத்துமே செய்து வைக்கிறோம். அதே சமயத்தில் கிருஷ்ணருக்கு பிடித்த புல்லாங்குழலுடைய இசையும் இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது கட்டாயமாக நம்ம மேற்கொள்ளக்கூடிய வழிபாட்டின் பலனா அந்த இடத்துல கிருஷ்ண பகவான் எழுந்துருள்வார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. மேலும் நம்ம வழிபாடுகள் அனைத்துமே செய்யும் பொழுது கண்டிப்பாக நம்ம மனதை ஒருநிலைப்படுத்தி கிருஷ்ண பகவானை வணங்குவது அப்படிங்கிறத செய்யணும். மனது முழுவதுமே இறை நம்பிக்கையோடு நம்ம கிருஷ்ணரை வணங்கி வழிபாடு மேற்கொள்ளும் பொழுது கண்டிப்பாக நம்மளுடைய கோரிக்கைகள் அனைத்துமே நிறைவேறுவதற்குண்டான அருளை கிருஷ்ண பகவான் வழங்குவார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுது. பொதுவாக நிறைய பேர் வழிபாடு அனைத்துமே மேற்கொள்ளும் பொழுது எனக்கு எத்தனையோ வழிபாடுகள் செய்தாலுமே அதற்கு பலனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி நம்மள நிறைய பேர் புலம்புவோம். இது எதனால அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம பூஜைக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே சரிவர செய்வோம், பூஜைக்குண்டான ஸ்லோகங்கள் சொல்லுவோம், பூஜைக்குண்டான விஷயங்கள் அனைத்துமே செய்வோம். இருந்தாலும் அந்த பூஜை மேற்கொண்டதுக்கு அப்புறமா நமக்கு பலன்கள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்துவோம். அதே சமயத்தில் நான் எத்தனையோ ஆடம்பரமான விஷயங்கள் அனைத்துமே செய்தேன், இருந்தாலும் எனக்கு பலன் கிடைக்கல அப்படின்னு சொல்லி வருந்தக்கூடியவங்க நம்மள நிறைய பேர் இருக்கோம்.
அதே ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரொம்ப ரொம்ப எளிமையான முறையில் வழிபாடு மேற்கொண்டிருப்பாங்க. ஆனால் பலன்கள் அப்படின்னு சொல்லி எடுத்துக்கும் பொழுது அதிகப்படியாக இருக்கும். இந்த வேறுபாடு எதனால் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இறைவன் நம்மக்கிட்ட எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னு பார்த்தா, நம்ம மனதில் முழு நம்பிக்கையும் இறை பக்தியும் நிறைந்து நம்ம வழிபாடு மேற்கொள்வது அப்படிங்கிறது மட்டும்தான் இறைவனுடைய பாதங்களை சென்றடையும். நம்ம வைக்கக்கூடிய பக்ஷணங்களாக இருக்கட்டும், இல்லை நம்ம செய்யக்கூடிய பூஜை முறைகளாக இருக்கட்டும், இதெல்லாம் அடுத்த விஷயம். நம்ம மனதில் நம்பிக்கை, இறை பக்தி இது அனைத்துமே நிறைந்திருக்கும் பொழுது நம்ம பூஜைகள் மேற்கொண்டோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக அதற்கு விசேஷமான பலன்கள் இருக்குது. அதனால் எந்த ஒரு பூஜை செய்யும் பொழுது சரி, இல்லை எந்த ஒரு பரிகாரம் மேற்கொள்ளும் பொழுது சரி, மனதில் கடுகளவு சந்தேகமோ இல்லை சலனங்களோ இல்லாமல் நல்ல ஒரு இறை பக்தியோடையும் முழு நம்பிக்கையோடையும் நீங்கள் ஒவ்வொரு பூஜையுமே செய்து பாருங்கள். கட்டாயமாக கை மேலே பலன் கிடைக்கும். இதை நம்ம அனுபவபூர்வமாக ஏதாவது ஒரு தருணத்தில் நம்மளுடைய வாழ்க்கையில் உணர்ந்திருப்போம். ஏதாவது ஒரு பூஜை நம்ம செய்யும் பொழுது ஒரு மனநிறைவு, அந்த பூஜையில் ஒரு பலன் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக நம்ம வாழ்க்கையில் ஏதாவது ஒரு தருணமானது நடந்திருக்கும். அப்படி அந்த தருணத்தை நீங்கள் யோசிச்சு பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், அந்த தருணம் நடந்ததற்குண்டான விஷயங்கள் என்ன, நம்ம மனது எப்படி இருந்தது அப்படிங்கிறத நீங்கள் ஆலோசிக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களுக்கு அதற்குண்டான தெளிவு பிறக்கும்.
அப்படி அந்த இறை பக்தியோடையும் மனது முழுவதுமே நம்பிக்கையோடையும் இந்த தீப வழிபாட்டையும் இந்த சத்தத்தையும் ஒழிக்கவிட்டு இந்த அற்புதமான திங்கக்கிழமையோடு சேர்ந்து வரக்கூடிய கோகுலாஷ்டமி இல்லை கிருஷ்ண ஜெயந்தி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த புண்ணிய திருநாள் அன்னைக்கு வழிபாடு அனைத்தையுமே மேற்கொண்டு மகத்தான பலன்கள் அனைத்தையுமே பெறணும் அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிறேன். இப்போ நம்ம இந்த பதிவின் மூலயமா அற்புதமான இந்த புண்ணிய திருநாளாக கருதப்படக்கூடிய கிருஷ்ண ஜெயந்தி அவதார நாளின் பொழுது கட்டாயம் ஒவ்வொருவருமே கடைபிடிக்க வேண்டிய ஒரு சில முக்கியமான விஷயங்களையும், அதுலேயும் குறிப்பாக எல்லா விதமான கஷ்டங்களும் விலகணும், கடன் குறிப்பிட்டு தீரணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும், குழந்தை பாக்கியம் வரம் வேணும் அப்படின்னு சொல்லக்கூடியவங்களும் ஏற்ற வேண்டிய விசேஷமான தீபம் என்ன, எந்த ஒரு சத்தம் நம்ம வீடுகளில் ஒலிக்கணுங்கிறதுக்கு உண்டான தகவல்கள் எல்லாமே பார்த்து தெரிஞ்சுக்கிட்டோம். இப்படி இந்த பதிவில் சொன்ன விஷயங்கள் அனைத்தையுமே முறையாக கடைபிடித்து அனைத்து விதமான நற்பலன்களையும் பெற்று நல்ல ஒரு சிறப்பான சந்தோஷமான செல்வ வளமான வாழ்க்கையை வாழணும் அப்படின்னு சொல்லி நானும் உங்களுக்காக மனதார வேண்டிக்கிறேன். இந்த பதிவை நான் இதோடு இங்கே நிறைவு செய்கிறேங்க. நாளைக்கு மறுபடியும் ஒரு பயனுள்ள பதிவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.